தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர் புஞ்சை ரெட் சாயிலு ட்ரை லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு 200 அடி வருதுங்க. 30 அடி வழித்தடங்க. இது ஊரை ஒட்டி தான், ஊருக்குள்ளே வந்து தான் அந்த சைட்டு வருது. இது 200 அடி, நம்ம 30 அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டில் ஜாயிண்ட் ஆகுது. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க. இதில் கிணறு, இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. அந்த ஆக்கூர் கூட்டு ரோட்லேருந்து நமக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, வேறு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பனை மரங்கள்லாம் நம்ம சைட்டில் தான் வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குங்க. நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் ஆக்கூர் கூட்டு ரோடு, பெரிய கூட்டு ரோடு வரும். அந்த செய்யார் சிப்காடு, அந்த கூட்டு ரோட்லேருந்து நமக்கு 6 கிலோமீட்ரு உட்புறமாக வருது. காரணை ஊராட்சி, ஊரை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது. புஞ்சை இடம் மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தரமான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இடம் வந்து புஞ்சை ரெட் சாயில் மண், மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனராண்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். சொத்துல எதுவும் வந்து வில்லங்கம் எதுவும் கிடையாதுங்க. 200 அடி ஃப்ரண்டேஜுங்க, 2 ஏக்கரு ட்ரை லேண்டு. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டை குறைச்சி பேசுனா நம்ம தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செய்யார் 5 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு உத்திரமேரூர் 20 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு 30 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு 30 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 80 கிலோமீட்டர் வரும். 2 ஏக்கர் ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 25,000 ரூபாய். இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. 30 அடி வழித்தடங்க. இது வழித்தடம் வந்து 30 அடி வழித்தடம் ஜாயிண்ட் ஆகுது. இந்த ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடி வருதுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு 200 அடி வருது. மிஸ் பண்ணுறாதீங்க. 30 அடி ரோடுங்க. இது 30 அடி ரோடு. பஞ்சாயத்தில் வரைபடத்தில் ரெக்கார்டில் வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஃப்ரண்டேஜ் 200 அடி வருதுங்க. 2 ஏக்கரு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.